என் பேர் நாகேஸ்வரன் பேர். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் நான். டர்பனை பார்த்தா தெரியும் நான் மெய்வழிச்சாலைங்கிறது உங்களுக்கு. 6 அறிவுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதில் 5 அறிவுக்கான கருவி எனக்கு தெரியும். 6வது அறிவு பகுத்தறிவுக்கான கருவி எது?
ஆறாவது அறிவுக்கான கருவி எது? ஐந்து அறிவுக்கான கருவி தெரியுது, ஆறாவது அறிவுக்கான கருவி எதுன்னு கேட்கறாங்க. இப்ப தொட்டு அறிவுன்னா உடம்பு முழுக்க இருக்குது, தொட்டு தெரிஞ்சுக்கிறோம். பார்த்து அறிகிறதுனா அந்த இருக்கு கண்ணு இருக்கு தெரிஞ்சுக்கிறோம். நுகர்ந்து அறிகிறதுனா மூக்கு இருக்கு தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒண்ணு ஒண்ணையும் தெரிஞ்சுக்கிறோம்ல. இந்த சிந்திக்கிறது பகுத்து அறிகிறதுங்கிறவங்க அதுக்குரிய கருவி எதுன்னு கேட்கறாங்க. இது மூளைன்னு எல்லாம் அறிவியல் விஞ்ஞானம் சொல்லுது. சிந்திக்கிற வேலையை பூரா மூளை தான் செய்யுது. அதுல இருக்கிற ஒவ்வொரு நரம்பும் வேலையை செல்களை புதுப்பிச்சு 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 புதிய புதிய சிந்தனைகளை உருவாக்கி மனிதனுடைய கைகளுக்கு கால்களுக்கு கட்டளையிட்டு மனிதனை இயக்குகிற ஆற்றல் படைத்ததாக மூளை தான் இருக்குது.
6வது அறிவுக்கான கருவி மூளை அப்படின்னு சொல்றீங்க. மனிதனுக்கு மட்டும்தானே 6 அறிவு? அப்ப மனிதனுக்கு மட்டும்தான் மூளை இருக்கா? மற்ற எல்லாத்துக்கும் மூளை இருக்குல்ல, அப்ப அவைகளுக்கு 6 அறிவு உண்டா, பகுத்தறிவு உண்டா?
ஐயா ஒரு நல்ல கேள்வி, இதை சேர்த்தே கேட்டிருக்கலாம் ஐயா. இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டுட்டு ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும் என்றதுக்காக அந்த பதில நம்மகிட்ட இருந்து எதிர்பார்த்திருக்கிறாங்க. நல்லது. ஐயா என்ன கேட்கிறாங்கன்னா, மூளை தான் வந்து பகுத்தறிவுக்குரிய கருவி என்று சொன்னால் ஆட்டுக்கு அந்த மூளை இருக்கிறது, ஆடு பகுத்தறிவு உள்ளதா? மாட்டுக்கும் மூளை இருக்கிறது, கடையில போய் கேட்டு வாங்கி திங்கிறவள அது பகுத்தறிவு உள்ளதா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா மூளை அந்த கருவி இருந்தாலும் கூட இருக்கிற கருவி எல்லாம் எல்லா இடத்துலயும் செயல்படும் சொல்ல இயலாது. கண்ணு இருக்குது, கண்ணு இருக்கிற எல்லாரும் பாக்குறாங்களா? கண்ணை வச்சுக்கிட்டே தெரிய மாட்டேங்குதுங்கிறான். ஆஸ்பத்திரியில போய் கண்ணு இருக்குது, இவ்வளவு பெருசு எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, தெரியலங்கிறான். என்ன அர்த்தம்? கருவி இருக்கிறதுனால் கருவி எல்லாம் செயல்பட்டாக வேண்டும் கட்டாயம் கிடையாது. அதனால மூளையை வச்ச இறைவன் அந்த மூளைக்குள்ள புரோகிராம்களை போட்டு வச்சிருக்கிறான். ஆட்டுக்கு ஒரு புரோகிராம், அதுக்குரிய புரோகிராம் அடிப்படையில் அது செயல்படும். அதுக்கு புரோகிராம் என்ன? அந்த மூளையை வச்சு கண்ணால பார்த்த விஷயங்களை தீர்மானிச்சுக்கணும், முன்னாடி சாப்பாடு போட்டா தின்னுக்கணும், திங்க கூடாத விஷயங்களை விட்டு தவிர்த்துக்கணும். அந்த மூளையில அந்த புரோகிராம், மாட்டு மூளையில அதுக்குரிய புரோகிராம், தேனீக்குள்ள மூளையில அதுக்குரிய ஒவ்வொரு மூளைக்கும் ஒவ்வொரு விதமான புரோகிராம்களை இறைவன் செட் பண்ணி இருக்கிறார். அந்தந்த மூளைக்குரிய பிராணிகள் அவைகளுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும் செய்யும். எல்லா பிராணிகளையும் எடுத்துக்கொண்டால் பகுத்தறிவு பூர்வமாக செயல்படுவதற்குரிய புரோகிராம்கள் மனிதனை தவிர வேறு எந்த ஜீவராசியுடைய மூளைகளிலும் அந்த செட்டிங் செய்யப்படவே இல்லை. தேனி இருக்கிறது, தேனி வந்து எத்தனை ஆயிரக்கணக்கான மைல்கள் பயணம் பண்ணினாலும் கரெக்டா தன்னுடைய கூட்டுக்கு திரும்ப வந்துடும். வான்வெளியில ரோடு இல்ல, எந்த கைகாட்டியும் இல்ல, பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் போகும், ரிட்டர்ன் வரும். எப்படி வருது? அதனுடைய மூளையில இறைவன் அப்படி பதிஞ்சு வச்சிருக்கிறான். இந்த மாதிரியான காரியத்தை இப்படி செஞ்சுக்கணும், இப்படி ஒவ்வொரு பிராணிக்கு செஞ்சு வச்சிருக்க மாதிரி இறைவன் மனுஷனை பொறுத்த வரைக்கும் மனுஷனுடைய மூளையில பல்வேறு புரோகிராம்களை, மூளை இருந்தாலும் புரோகிராம்ல செட் பண்றான். பாக்குறதுக்கு, சிந்திக்கிறதுக்கு, கேள்வி கேட்கறதுக்கு. இப்ப ஆண் பெண் மூளையை எடுத்துக்குவோமே, மனுஷன்லயே ஆம்பளை பொம்பளை ரெண்டு இருக்குல்ல, ரெண்டுக்குமே டிஃபரெண்ட் மூளை. அவனுக்கு மூளை நமக்கு மூளை இருக்குது. ஆனா இந்த மூளை செயல்படுற விதத்துல ரெண்டுமே என்டையர்லி டிஃபரெண்ட். விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? இந்த ஞாபக சக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கிரகித்து வைத்துக் கொண்டு அதன்படி முடிவெடுக்கிறதுன்னு சிலது இருக்கிறது. ஒரு விஷயத்தை பார்த்து சிந்தித்து முடிவெடுத்தல் அது ஒரு செக்ஷன் இருக்கிறது. இதுல ஞாபக சக்தி சம்பந்தப்பட்ட செக்ஷன் இருக்குல்ல, அந்த செக்ஷனை எடுத்துக்கிட்டா ஆம்பளைங்களுக்கு இருக்கிற மூளையில அந்த குறிப்பிட்ட பகுதி வேலை செய்யறதை விட பெண்களுடைய மூளையில இருக்கிற அந்த வேலை அதிகமா செய்யும். அந்த மூளை வேலை செய்யற அளவுக்கு மனுஷ மூளையே வித்தியாசம் இருக்கிறது. மாட்டு மூளை ஆட்டு மூளையை விடுங்க, மனுஷ மூளையிலே ஆம்பளை மூளை பொம்பளை மூளை இருக்குல்ல, பொம்பளை மூளையில ஞாபக சக்திக்கு உள்ள செக்ஷன் கபகபகபன்னு வேலை செய்யுமா, ஆம்பளைக்கு ஒரு வேலை செய்ய தெரியும். ஏன் சாதாரண நீங்க பார்க்கல, இது பெரிய ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. ஒரு சண்டை வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள குடும்பத்துல பார்க்கணும். நீங்களும் எத்தனையோ சண்டை போட்டிருப்பீங்க. வீட்டுக்காரர் எடுப்பா பாருங்க, 10 வருஷம் ஹிஸ்டரிய, மழை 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 அன்னைக்கு அவ சொன்னா இதை சொன்னா இதை சொன்னாங்க, நம்மளால சொல்ல இயல. ஏன்னா இயற்கையில செட்டப் மூளையினுடைய அமைப்பு அப்படித்தான். இந்த செட்டப்பை இறைவன் குறைச்சிருக்கிறான். அதே நேரத்துல ஒண்ணு ஒண்ணுக்கும் இறைவன் சொல்லுகிறான். இப்ப பாத்தீங்கன்னா மூளையில வந்து முன்பகுதி இருக்கிறது. முன்பகுதி தான் இந்த கிரிட்டிக்கலா சிந்திக்கிறது இருக்குல்ல, திட்டம் தீட்டுறது, பயங்கரமா யோசிச்சு சூழ்ச்சி பண்றது, அப்படிப்பட்ட வேலைகள்லாம் இந்த மூளையினுடைய முன்பகுதியில் இருக்கிற செல்கள் தான் அந்த வேலைகளை வேகமா செஞ்சு மனுஷனை வேலை செய்ய வைக்கிறது. அது இந்த பகுதிக்குள்ள வேலை. நடுமூளைக்கு தனி வேலை, முன்மூளைக்கு தனி வேலை, பின்மூளைக்கு தனி வேலைன்னு மூளை மனுஷ மூளையிலேயே பல்வேறு புரோகிராம்கள் வித்தியாசமாக செஞ்சு அதை கொண்டு மனிதன் சிந்திக்கிற விதத்தில் அந்த செட்டிங் பண்ணப்பட்டிருக்கிறது. மாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கிற மூளையில சிந்தனைக்குரிய செட்டப்புகளை எல்லாம் அழிச்சிட்டு, ஆம்பளைக்கு எப்படி ஞாபக சக்திக்குள்ள அழிச்சு போட்டு பொம்பளை கூட கொடுத்தானோ அது மாதிரி ஆடு மாடுகளுக்கு சிந்திச்சு செயலாற்றக்கூடிய உள்ள அந்த அம்சங்களை பூரா குறைச்சு விட்டு இயற்கையில அதை செட் பண்ணி வச்ச அடிப்படையில செயல்படுற மாதிரியான ஒரு புரோகிராம அந்த முறையில செஞ்சிருக்கலாம். அப்படிதான் விளங்கணும்.
மூளையில வந்து வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப இறைவன் படைப்புல வந்து மனிதர்களை வந்து பாகுபாடு வச்சு வித்தியாசமா படைச்சாரா? ஒண்ணு. அடுத்தது வந்து இப்போ மனிதர்களுக்கு வந்து ஒரு உறுப்பு செயல்படல, கண்ணு இருக்கு பார்க்காம இருக்கலாம்னு சொல்றீங்க. அப்போ ஒரு அறிவு வேலை செய்யலங்கிறதுக்காக அவங்க 5 அறிவுன்னு சேர்க்கலாமா 4 அறிவுன்னு சேர்க்கலாமா? இப்போ கண்ணு வேலை செய்யலைன்னா அவங்க மனிதர்கள் கிடையாது, 5 அறிவு உள்ள மிருகம் அப்படி உங்க கருத்து சொல்றீங்களா? ஒரு 2 கருவி வேலை செய்யலைனாக்கா அதை விட கீழான மிருகம் அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ இந்த மூளையில வந்து சிலருக்கு குரோம்சம் சொல்றீங்க, வித்தியாசம். இறைவன் வந்து ஒவ்வொருத்தரையும் வித்தியாசப்படுத்தி படைச்சிருக்காரா ஒரே மாதிரி? இப்ப மனித படை இறைவன் படைப்புல வந்து மனிதர்களை பாகுபடாம எல்லாமே ஒரே மாதிரி தான் படைச்சிருக்காரு. அவங்கவுங்க செயல்படுத்துற விதத்துல வேணா வித்தியாசம் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க. அடிஷனலா வந்து அந்த அக்கா ஒரு கேள்வி கேட்டாங்க, அந்த கடலை பத்தி சொன்னீங்க, விளக்கம் சொன்னீங்க. கன்னியாகுமரியில முக்கடல் சொன்னீங்க, ஆனா வேதத்துல வந்து இருகடல் தான் சொல்றாங்க. ஜலால் என்ற ஜமால் என்ற கடல் அதானே சொல்றாங்க.
ஜலால் ஜமால் இரு கடலுக்கு என்ன விளக்கம் சொல்றீங்க? 3 கடலை அங்க எக்ஸாம்பிள் காட்டிட்டு, ஏன்னா வேதத்துல வந்து 2 கடலுக்கு தான் சொல்றீங்க, அந்த 2 கடல் எது?
பகுத்தறிவுல வித்தியாசம் இருக்குது, வித்தியாசமா படைச்சிருக்காருன்னா அப்ப வித்தியாசமா கடவுள் படைச்சிருக்கிறாரா அப்படின்னு கேக்குறாங்க. இது ஒரு கேள்வி கேட்டு பதிலளிக்க வேண்டிய விஷயமே கிடையாது. வித்தியாசமா படைச்சிருக்காங்க, கண்ணுக்கு எதிரே தெரியுது. ஒருத்தர் கருப்பு, ஒருத்தர் சிவப்பு, வித்தியாசம் இல்லையா? ஒருத்தர் கட்டை, ஒருத்தர் நெட்டை, வித்தியாசம் இல்லையா? ஒருத்தர் குருடு, ஒருத்தர் நல்லா பாக்குற வித்தியாசம் இல்லையா? ஒருத்தர் பலசாலி, ஒருத்தர் நோயாளி, வித்தியாசம் இல்லையா? ஒருத்தர் பணக்காரன், ஒருத்தர் ஏழை, வித்தியாசம் இல்லையா? வித்தியாசம் கண்ணுக்கு முன்னாடி இது பயங்கரமா யோசிச்சு கேட்கிற மாதிரி சில நேரங்கள்ல இது மாதிரி வந்து சிந்திச்சு பயங்கரமான விஷயம் மாதிரி நினைச்சுக்கிறாங்க. கண்ணுக்கு முன்னாடி தெரியுது வித்தியாசமா தான் படைச்சிருக்கிறார். அது ஏங்கிறது வேற. வித்தியாசமாவா படைச்சிருக்கிறாருங்கிற கேள்வி இல்ல. இந்த வித்தியாசத்தை ஏன் படைச்சாருன்னு அப்படி கேட்கலாம். அதுக்கு காரணம் இருக்கிறது. இப்படியே வித்தியாசமா கடவுள் படைச்சாரு. உலகம் இயங்கணும்னா வித்தியாசமா படைச்சா தான் இயங்க முடியும். அதனால் இறைவன் படைத்தான். ஒரே மாதிரி எல்லாத்தையும் படைச்சா உலகம் இயங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி பெரிய பணக்காரனாக்கி வச்சிருவோம்னு வச்சுக்குவோம். எல்லாம் ஒரே மாதிரி 10 கோடி ரூபாய் காசு பேங்க்ல போட்டு வச்சிருக்கிற செல்வந்தர்கள். உங்க வீட்டு கக்கூச கழுவி விடுறது யாரு? உங்க வீட்டு உங்களுக்கு சட்டை தைச்சு தர்றது யாரு? உங்க வீட்டு வயல்ல இறங்கி நாத்து நடுறது யாரு? உங்களுக்கு அறுவடை பண்ணி நெல்லை கொண்டு வந்து சேர்க்கிறது யாரு? யாரை கூப்பிட்டாலே நான் 10 கோடி வச்சிருக்கேன், ஏன் வந்து நீ வேலை செய்யும்? அப்ப ஏற்றத்தாழ்வு என்பது இறைவன் மனித குலத்தினுடைய இயக்கத்திற்காக வச்சிருக்கிறான். ஒருத்தர் ஒருத்தர் மேடு பள்ளமா இருந்தா தான் இவன் அவன்கிட்ட போவான், அவன் இவன்கிட்ட வருவான். ஒருத்தர் டாக்டர் இருக்கணும், ஒருத்தர் நோயாளி இருக்கணும், வித்தியாசம் வேணும். எதுக்கு இந்த வித்தியாசம்? டாக்டர் நோயாளி வச்சு சம்பாதிப்பாரு, நோயாளி டாக்டர் வச்சு ஆரோக்கியமாவார். ஒருத்தர் மளிகை கடைக்காரன் ஒருத்தர் இருக்கணும், ஒருத்தர் தைய கடைக்காரன் இருக்கணும். மளிகை கடைக்காரன் தைய கடைக்காரன் சட்டையை தைக்கணும், தைய கடைக்காரன் மளிகை கடைக்காரன் பருப்பு வாங்கி திங்கணும். அப்பதான் இவன் வாழ்க்கை ஓடும், அப்பதான் அவன் வாழ்க்கை ஓடும். அப்படி ஒருத்தர் ஒருத்தர் மேனேஜ் பண்ணி உலகம் இயங்குறதுக்காக வேண்டி இந்த படைப்பை படைச்சிருக்க. இதுதான் கேட்க வேண்டிய கேள்வி. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வை படைச்சான்னு கேட்கணும். இந்த ஏற்றத்தாழ்வு உலக இயக்கத்திற்காக இறைவன் படைத்து வைத்திருக்கிற செட்டப்பு ஒண்ணு. ரெண்டாவது, அதுல வந்து ஒரு அறிவு செயல்படலாட்டி ஒரு அறிவு குறைஞ்சதுன்னு சொல்லிவிட்டு 6 அறிவு உள்ள மனுஷன் கண்ணு செயல்படலாட்டி 5 அறிவுன்னு சொல்லிடுவீங்களா? 5 அறிவுன்னு சொல்லுவோம், ஆனா மனுஷன் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். மனுஷனுக்கான அளவுகோல் என்பது பகுத்தறிவை கொண்டுதான் மனுஷனை தீர்மானிக்கிறோம். கண்ணை வச்சு மனுஷனை தீர்மானிக்கிறது இல்ல, காதை வச்சு மட்டும் மனுஷனை தீர்மானிக்கிறது இல்ல. இது எல்லாத்துக்கும் இருக்கிறதுனால மனிதன் என்று எதை வைத்து சொல்லுகிறோம் என்றால் பகுத்தறிவு ஜீவன் என்பது மூளையை கொண்டுதான் சொல்றோம். மூளை இல்லாத ஒருத்தனை கொண்டு வந்தீங்கன்னா மனுஷன் இல்லைன்னு சொல்லுவோம். மூளை இல்லாத ஒரு ஆள் வந்தா மனுஷன் கிடையாது. மூளை தான் மனுஷனை தீர்மானிக்கிறதுக்கான அளவுகோல். கண்ணு, காது, மூக்கு எல்லாம் ஒரு உயிர் உள்ள ஜீவன், அதை தீர்மானிக்கிற கூடிய அளவுகோல். நாய், கழுதை, பன்னிக்கெல்லாம் தீர்மானிக்கிறோம்ல, அது மாதிரி ஒரு விலங்கை தீர்மானிப்பதற்கு கண் தேவை, காது தேவை, கால் தேவை, மூக்கு தேவை, இதயம் தேவை. மனிதன் என்ற பகுத்தறிவு பிராணி என்று ஒருவனை சொல்வதாக இருந்தால் அதுக்கு மூளை தேவை. மூளை இருந்தா இந்த மாதிரியான செட்டிங்ல ஒரு மூளை இருந்தா அது பகுத்தறிவு மனுஷன். இந்த மாதிரி செட்டிங்ல ஒரு மூளை இல்லாட்டி அவன் பகுத்தறிவுடைய மனுஷன் இல்ல. அப்படித்தான் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். அடுத்து வந்து ஐயா.